அறிவித்த உடனேயே அது இந்த தமிழகத்தின் talk of Tamil Nadu, talk of India என்ற அளவிற்கு வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருந்துவிட்டது. இந்த மாநாட்டின் பெயரே பெரும் அதிர்வை உருவாக்கியது. இது ஏன் பெரும் அதிர்வை உருவாக்கி இருக்கிறது என்றால், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர், பெண்ணுரிமை போராளி, பெண்கள் மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலும் ஒடுக்கப்பட்ட சமூகம், வஞ்சிக்கப்பட்ட சமூகம் என்பதை நன்கு உணர்ந்து அந்த மகளிர் விடுதலை இயக்கம் என்ற ஒரு பெயரை வைத்து பெண்களுக்கு எம்பவர்மெண்ட் என்று பெண்களின், அதாவது அதிகாரம் பெண்ணிற்கு வலிமை, அதுவே இந்த மண்ணிற்கு பெருமை என்றார் தலைவர். அந்த பெருமையை தன்னுடைய ஐந்து முழக்கங்களில் ஒரு முழக்கமாக, முக்கிய கொள்கை முழக்கமாக வைத்திருக்கிறார். மண் மகளிர் பெ மகளிரை விடுதலையை வென்றெடுப்போம், நாட்டின் பெருமையை காப்போம் என்ற அந்த முழக்கத்தை தன்னுடைய கட்சியின் அனைத்து பகுதிகளும் அதை மிக சிறப்பாக நிலைநாட்டி இருக்கிறார். எந்த கட்சியிலும், இந்தியாவிலேயே எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு சிறப்பு தன்மை, ஒரு புரட்சிகர தன்மை தலைவர் அவர்கள் அதிகார மையத்தினுள் பதினான்கு பெண்களுக்கு மாவட்ட செயலாளர்களை கொடுத்துள்ளார். அந்த அளவுக்கு பெண்களினுடைய முன்னேற்றத்தில் அக்கறை கொண்ட தலைவர் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருந்த பொழுது பாதிக்கப்பட்ட அந்த குடி மது பிரியர்களின் கள்ளச்சாராய மரணத்தை விசாரிக்க சென்ற பொழுது அங்கிருந்த பெண்கள் அவருக்கு கூறிய கோரிக்கை, டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். அவர்கள் கள்ளச்சாராயத்தை மூட வேண்டும் என்று சொல்லவில்லை, டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்றார். தலைவர் அவர்கள் மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலையில் வந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி இந்த நிகழ்வு நடைபெற்றது. இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதில் மகளிர் மாநாடு நடைபெறும் என்று அறிவித்தார். அன்றையிலிருந்து இந்த மகளிர் மாநாடு மிக பெரும் பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் அது பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால், இது மிக முக்கியமான ஒரு பொருளை தொட்டிருக்கிறது. மது மற்றும் போதை பொருள் யாரை பாதிக்கிறது என்றால், ஏழை எளியவர்களை, கல்வியில் பின்தங்கி இருப்பவர்களை, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்களை பாதிக்கின்றது. கல்லூரி மாணவர்களை பாதிக்கின்றது, பள்ளி மாணவர்களை பாதிக்கின்றது. அவனுடைய எதிர்காலத்தை தலைகீழாக போட்டு திருப்பி போடுகிறது. இதை நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. யாரோ எக்கேடோ போகட்டும் என்று நம் தலைவரால் இருக்க முடியாது. ஏனென்றால் இடர் இடர்பாடுகளுக்கிடையே சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கான கட்சி இது. இது தண்ணி தண்ணி.
இந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு இருந்தாலும் ஒரு மாத காலம் மட்டுமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள். ஆனால் மீதி அனைத்து மாதங்களிலும் அனைத்து நாட்களிலும் பாதிக்கப்பட்டவரின் பக்கம் குரல் கொடுப்பதே விடுதலை சிறுத்தை கட்சியின் வேலையாகவும் தலைவர் எழுச்சி தமிழரின் வேலையாகவும் இருக்கும். இவர்கள் கூட்டணி கட்சிக்கும் இந்த மாநாட்டிற்கு முடிச்சு போடுகிறார்கள். ஆனால் கூட்டணி தர்மத்தை மீறாதவர்கள் விடுதலை சிறுத்தைகள். நான்கு சீட்டு ஐந்து சீட்டில் மட்டுமே போட்டியிடுகின்ற விடுதலை சிறுத்தைகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் உண்மையாகவே உழைக்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். அவர்களுக்கு தலைவர் சொல்வது மட்டுமே வேத வாக்கு. இன்று தேர்தல் வேலையை செய்ய சொன்னால் தேர்தல் வேலையை செய்வார்கள். நாளை மக்கள் பிரச்சனையை எடுக்க சொன்னால் மக்கள் பிரச்சனையை எடுக்கிறார்கள். ஏன் இந்த குடியின் பிரச்சனை, இந்த மது ஒழிப்பு பிரச்சனை இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது என்றால், இது எங்கே அதிகமாக பாதிப்பை உருவாக்குகிறது என்றால், ஏழை எளிய மக்களிடமும் மாணவர்களிடம், பள்ளி மாணவர்களிடம், கல்லூரி மாணவர்களிடம், விடுதிகளிலும், ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழுகின்ற பகுதிகளும் அதிகமான போதைப் பொருள்கள் போதைப் பொருள்கள் புழக்கத்தில் உள்ளதால் அதை ஒழிக்க வேண்டும் என்று தலைவர் எடுக்கின்ற இந்த முயற்சி, இந்த மாநாடு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. நான் ஒன்றே ஒன்று கூறி விடைபெறுகிறேன். சாதியை ஒழிக்க முடியாது, அதுபோல போதைப் பொருளையும் ஒழிக்க முடியாது என்று விதண்டாவாதிகள் பேசுகிறார்கள். சாதியை ஒழிக்க முடியாது என்பதற்காக அப்படியே இருந்துவிட முடியாது. காலங்காலமாக போராட்டங்கள் தொடர்கிறது. அதனுடைய கோரப்பற்கள் கூர்மை குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோலவே குடியும் ஒழிக்கப்படும் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. பாலிய விவாகம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. உடன்கட்டை ஏறுதல் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. குழந்தை திருமணம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. தேவதாசி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. இதுவெல்லாம் இப்படி ஒழிக்கப்படும் பொழுது போதையும் தொடர் பிரச்சனையாக, தொடர் போராட்டமாக தலைவர் அவர்கள் எடுப்பார்கள். மது மற்றும் போதைப் பொருள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் இரா நற்சோனை அவர்களுக்கு மிக்க நன்றி. சிலர் சொல்வது போல இந்த மாநாட்டின் மூலமாக நாளையே போதைப் பொருள் இல்லாத தமிழகமாக மாறப்போவதில்லை. ஆனால் மது ஒழிப்புக்கு இன்றைய தினம் ஊற்றப்படும் தண்ணீரும் போடப்படும் உரமும் ஏற்படுத்தும் தாக்கம் காலமெல்லாம் தலைவர் அவர்களின்.